தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
प्रणो यच्छत्वर्यमा प्रभगः बृहस्पतिः प्रदेवा पुरोदसूनुरा प्रवाग्देवी दधातु नः। அபீதகுஜாம்பா சமேத அருணாச்சலேஸ்வரருடைய அனுகிரகம். திருவண்ணாமலை வேதபாராயணம், கிருஷ்ண யஜுர்வேத கிரமபாராயணம் அற்புதமாக நடந்துட்டு இருக்கு. பகவானுடைய அனுகிரகத்தினால இது மாதிரி உட்கார்ந்து ஏகாந்தமாக வேதத்தை சிரவணம் பண்ணுற பாக்கியம், க்ஷேத்திரத்தை இந்த க்ஷேத்திரத்தை மிதிக்கிறதுக்கே புண்ணியம் இருந்தால் தானே முடியும். இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து தங்கி சிரவணம் பண்ணி வேதாத்தியனம் பண்ணினவாலாம் தரிசனம் பண்ணுறது, அதை கைங்கரியம் பண்ணுறதுலாம் இதெல்லாம் அனுகிரகம் இருந்தால் தான் கிடைக்கும். எஸ்பெஷலி அருணாச்சலேஸ்வரர் அவர் சங்கல்பிக்கணும், அப்போ தான் உள்ளே வர முடியும் இந்த க்ஷேத்திரத்துக்குள்ளே. இப்போது நம்மலாம் எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கோங்கிறத நினச்சி பார்க்கணும். அவருடைய அனுகிரகத்தினால இந்த வேதபாராயணம் பிரம்மாண்டமான முறையில் உத்தம கல்பத்தில் உத்தமமான பிராமணர்கள் வச்சுருந்து உத்தம கதியில் நடந்துருக்கு. பொதுவாகவே நம்ம என்ன கேட்போம், மனுஷனா உள்ளவன் ஏதாவது நிறையா நம்ம இந்திரியங்கள்னால நம்மளே அறியாமல் கண்ணு பார்க்கக்கூடாது பார்க்கும், காது கேட்கக்கூடாது கேட்கும், வாய் பேசக்கூடாதுன்னா வல்லு வல்லுன்னு கோபத்தில் வார்த்தைகளை விடும், மனசு நினைக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டே இருக்கும். அப்போ இந்திரியங்கள் பண்ணக்கூடிய பாவங்களுக்கெல்லாம் ஏதாவது மொத்தமாக ஒரே ஒரு வழி, ஏதாவது ஒரு மாத்திரை போட்டுன்னு எந்த 100 வியாதி இருக்குது, ஒரே ஒரு மாத்திரை போட்டு எல்லாம் சரியாகும் அப்படிதான் நம்ம கேட்போம். ஷார்ட்கட் எதா இருந்தால் சொல்லுங்கோ அப்படின்னு. நிறையா பாவம் பண்ணிட்டேன் எல்லாம் போகணும், ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கோ அப்படின்னு கேட்போம். அப்படி பார்க்கும்போது இன்றைய தினம் அஸ்வமேதையாக மந்திரங்கள் பாராயணம் பண்ணினோம். உத்தமமான யாகம், பெரிய மகா யாகம் அஸ்வமேத யாகம். இந்த யாகத்தை பற்றி சொல்லும்போது சர்வஸ்ய வா ஏஷா பிராயஷ்சித்திஹி சர்வஸ்ய பேஷஜம், எப்பேற்பட்ட பாபம் பண்ணினாலும் ஒரே ஒரு பிராயஷ்சித்தம் இந்த அஸ்வமேத யாக பிரகரண மந்திர படனம். இந்த யாகத்தை பண்ணினா எல்லா பாபமும் போகும். இந்த கலியில இது இப்போ மன்னர்கள் தானே இந்த யாகத்தை அனுஷ்டிக்கணும். ராஜாக்கள் பண்ண வேண்டிய யாகம் அஸ்வமேத யாகம்.
அப்போ இந்த கலியில நாம இதை அனுஷ்டிக்க முடியாது. இப்போ மன்னராட்சி கிடையாது, முடியாட்சி கிடையாது, மக்களாட்சி. அப்போ இந்த மந்திர படனத்தை நாம் கேட்கறதுனாலேயே இந்த நாம் பண்ணின பாபங்கள்லாம் போகும். சர்வஸ்ய பேஷஜம், எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை சிரவணம் பண்ணினாலே நாம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய வியாதியெல்லாம் போகும் அப்படின்னு சொல்றது. இது ஆரம்பிச்ச உடனேயே சாங்கிரகண்யேஷ்டியா இமான்
யஜதே
மான் ஜனதாகும் சங்கிருண்ணானீதி.
சாங்கிரகணேஷ்டின்னு ஒரு பெரிய யாகம். அதை அந்த இஷ்டியை பண்ணிட்டு அந்த அஸ்வமேத யாகத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்றது. ஏனென்றால் ஜனதாம் சங்கிருந்தானி, நிறைய ஜனங்கள் வேணும். பெரிய மகா யாகம் இது. இது ஏதோ 10 பேரை வச்சு பண்ணக்கூடிய யாகம் இல்லை. இதுல கிரியைகள் ஜாஸ்தி, இதுல நிறைய தேவதைகள், எல்லா தேவதைகளுக்கும் ஆவிர்வாவம் உண்டு. எல்லா ஜனங்களும் கலந்துக்கணும், எல்லா குலத்தை சேர்ந்த பிராமண எல்லாரும் கலந்துக்கணும். எல்லா பிராணிகளும் தேவை, எல்லா பக்தர்களும் எல்லாமே தேவைங்க. அதை பத்தி ஒரு பிரம்மாண்டமான யாகம் சொல்லியிருக்கு. அப்போ இப்போ ஜன சங்கிரகணம், ஜனங்களை சேர்க்கணுமே. யாகம் பண்றேன் வாங்கணும்னா வந்துடுவாளா? அப்போ அதுக்கு ஒரு இஷ்டி. அது சஜாதானாம் மனோகிரகணம் வை சங்கிரகணம் மன ஏவ
சஜாதானாம் கிருண்ணாதி.
அவ மனசெல்லாம் வசியம் பண்ணுறது, ஜனங்களோட மனசை வசியம் பண்றதுக்காக இந்த சாங்கிரகணேஷ்டி. இந்த இஷ்டியை பண்ணி எல்லா ஜனங்களோட மனசையும் வசியம் பண்ணி தர்மத்துக்காக தான், ஏதோ தப்பு தட்டா இல்லை. பெரிய மகாயாகம் அனுஷ்டிக்க போறோம், ஜனங்களுடைய சகாயம் வேணுங்கிறதுக்காக இந்த யாகத்தை சாங்கிரகணேஷ்டி பண்ணி ஆரம்பிச்சு இந்த யாகத்தை அனுஷ்டானம் பண்ணி அதற்கு பிறகு அந்த யாகத்தை ராஜாவானவன் அனுஷ்டிக்கணும். அனுஷ்டித்த பிறகு குதிரையை எல்லா தேசத்துக்கும் அனுப்புவார். இந்த யாகத்துல அஸ்வம் குதிரை தான் பிரத்யக்ஷ பரமேஸ்வர ஸ்வரூபம், சர்வதேவதா ஸ்வரூபம்னு சொல்றது. அந்த குதிரையை எல்லா தேசத்துக்கும் அனுப்புவார் அந்த ராஜா. இப்போ இது பல்லவ ராஜ்யமும் திருவண்ணாமலை. இந்த தேசத்துடைய ராஜா முத்திரை தெரியுமோ? நந்தி முத்திரை. இந்த நந்தி கேதும் கிருண்வன் கேதவ இதி துவஜம் பிரதிமுஞ்சதி யச
வைனகம் ராஜ்ஞாம் கமயதி.
அந்த நந்தி முத்திரையோட இந்த குதிரை முன்னாடி 400, மினிமம் 400 வீரர்களால கூட போகணுமா. யதமித்ரா அஸ்வம் விந்தேரன்னு ஹன்யேதா. எங்க எதிரிகள் இருந்தா ஏதோ அஸ்வமேத யாகம்னா குதிரை அனுப்புறான், எங்க தேசத்துக்குள்ள அந்த குதிரை உள்ள காலை வச்சிட முடியுமா அப்படின்னு அந்த எல்லையிலேயே தடுத்து நிறுத்துவா. அப்போ அவ அந்த குதிரையை காப்பாற்றணுமே, குதிரைக்கு ஏதாவது ஹானி வந்துட்டா யாக நஷ்டமாயிடுமே அப்படிங்கிறதுக்காக சதுசதா ரக்ஷந்தி. 400 400 400 ஃபோர்ஸ் கூட போகலாம். ஃபோர்ஸ் வீரர்கள் கூட போய் எல்லா தேசத்துக்கும் இது போகும். அப்போ இவ பெரிய பெரிய ராஜாவாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி எல்லா தேசத்துக்கும் குதிரை அனுப்ப முடியும். இது ஒரு சிற்றரசனால இது முடியாது. பெரிய ராஜாவாக இருக்கணும். அவன் இந்த எல்லா தேசத்துக்கும் குதிரை போயிட்டு வந்த பிறகு அந்த குதிரையை வச்சிருந்து பிரார்த்தனை பெரிய மகாமந்திரங்கள்லாம் இதில் தான் சொல்லியிருக்கு. இந்த அஸ்வமேத யாகத்தில் பெரிய தேசிய கீதம் போல பெரிய மகாமந்திரம் ஒன்று இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மந்திரம் தான். ஆ பிரம்மன் பிராமணோ
பிரம்மவர்ச்சசி ஜாயதாமித்யாஹ
ब्राह्मण एव ब्रह्मवर्चसं दधाति।
இந்த யாகத்துல உள்ள மந்திரம் என்ன பிரார்த்திக்கிறது? உலக நன்மையை தான் பிரார்த்திக்கிறது. என்ன முதல் பிரார்த்தனை தெரியுமோ? ஒரு ஒரு பிராமண குடும்பத்திலையும் வேதம் படிக்கக்கூடிய பிரம்மவர்ச்சசி புத்திரஹா ஆஜாயதாம். பிரம்மவர்ச்சஸ் அப்படின்னா ஸ்ருத அத்தியன சம்பத்தி அப்படின்னு சொல்றது. ஸ்ருதம்னா வேத வாத்தியாட்ட கேட்டுன்ற வேதத்தை, வாத்தியாட்ட 10 வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு பாடசாலை சேர்ந்து அத்தியனம் பண்ணின வேதத்தை யாவத் ஜீவம் மறக்காம வச்சுருக்கக்கூடிய ஒரு சத்புத்திரன் பிறக்கட்டும். எப்பேற்பட்ட இந்த தேசம் தெரியுமா இது? இந்த நாத்தார்காடு எத்தனை வித்வான்கள். இந்த யோசிச்சு பார்க்கணும். நாங்களே இல்லை கூட சொல்லுவோம். இது வந்து அவ ஊர் பெரிய பேரை சொல்ல மாட்டோம். ராணிப்பேட்டை மாமா உட்கார இடம், கல்பட்டு மாமா உட்கார இடம், மேலகரம் மாமா உட்கார இடம், ஜெகதீஷ் ஒரு பெரிய பெரிய கணபாடிகள், எல்லாம் பிரம்மாண்டமான எல்லாம் சிம்மம். இந்த நாத்தார்காடுலேருந்து தான் பல ஊருக்கு வித்வான்கள்லாம் போவா. அப்போ நாம என்ன பிரார்த்திக்கிறோம்? எல்லா குடும்பத்திலையும் அவாவா பெரியவா மாதிரி ஒரு குழந்தைகள் பிறக்கணும். அவாவா தாத்தாவே வந்து பிறக்கணும். அதே தபஸ்விகளா உள்ளவா உள்ள குழந்தைகளா வந்து பிறக்கணும். எஸ்பெஷலி நம்ம நாத்தார்காடுல அடுத்த ஜெனரேஷன் அவாலாம், ஏன்னா நாங்கெல்லாம் வந்தவா இங்கேயே இருப்பாளாம். நான் பார்த்துருக்கேன். 92லாம் போய் தரிசனார்த்த வருவோம் பாடசாலையில். அப்போ வந்து பார்த்தா எல்லாருமே இந்த தேசத்தை சேர்ந்தவா தான் வித்வான்களா இருப்பா, ஒட்டி கிடப்பா. பட் கிறிஸ்டி மாமாவுடைய தாத்தா லட்சுமணவாடிகளுக்கு அவர்கிட்டயே முடிச்சு அங்கேயே முடிச்ச வித்வான்கள், இங்கே திருவண்ணாமலை பாடசாலையே முடிச்ச வித்வான்கள், வாத்தியார்கள் சிஷ்யாலாம் சொல்லுவா சாஸ்திரி மாமா, சிஷ்யாலாம் சேர்ந்து குரு கைங்கரியம் சொல்லி பாராயணம் பண்ணிட்டு சம்மானம் நமஸ்காரம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ அப்படி பண்ணின ஒரு வேத பாராயணம் இந்த திருவண்ணாமலை பாராயணம். இந்த நாத்தார்கால நீங்கள்லாம் சேர்ந்து பெரிய ரதம், மகாரதம், வேத கைங்கரியம் உலக நன்மைக்காக வேதவான் நடத்தும் போது அடுத்த ஜெனரேஷன் அது மாதிரி ஒரு வேதம் படிக்கக்கூடிய குழந்தைகள் பிறக்கணும். பிரம்மவர்ச்சசி.
ब्राह्मणा ब्रह्मवर्चसी जायतामित्याह। ब्राह्मण एव ब्रह्मवर्चसं दधाति।
பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அது மாதிரி ஒரு பிரம்ம வர்ச்சஸ் வேதமானது அவளுக்கு வந்து நீ அவளுக்கு கிடைக்கணும். ஏன்னா இதெல்லாம் பெரிய பாக்கியமா இருந்தா தான் வேதம் சொல்லும். வேதம் லேசில் வந்துடாது சுவாமி. வேதம் ஒருத்தனுக்கு கிடைச்சிடும். இல்லை பூணூல் போட்டவாளுக்கெல்லாம் வாக்கில் வேதம் வந்துருமா? தசபிர் ஜன்மபிர் வேதிகின்னு சொல்றது சாஸ்திரங்கள்லாம். 10 ஜென்மாக்கள் தபஸ் பண்ணினா, என்ன தபஸ்? காயத்ரி ஜபம் பண்ணினா 11வது ஜென்மால வாக்கில் வேதம் வரும்னு சொல்றது. போற போக்குது கொஞ்சம் சொல்லி போனது கருட சயனத்துல பகுர்வை பவதோ பிராதுர்யோ பவதி. பவதஹானா பவான்னு சொல்லுவோம் சம்ஸ்கிருதத்துல, பெரியவான்னு அர்த்தம். பெரியவாளா ஒரு ஸ்தானத்தை அடையணும்னா பிராதுர்யா சத்ரு பகுர்பவதி ஸ்ரேயாம்சி பகு விக்னானின்னு சொல்றோம். எந்த வித்தியை வேணா இருக்கட்டும், அந்த வித்தியில கரெக்ட் பெரிய லெவல்ல வரணும்னா 100 இடைஞ்சல் காத்துக்கணும். அதெல்லாம் தாண்டி தான் ஒருத்தன் வித்வானா வருவான். சதேஷு ஜாயதே சூரஹ சஹஸ்ரேஷு பண்டிதா. அப்போ அது மாதிரி ஒரு சத்புத்திரன், ஒரு வேதம் அத்தியனம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் ஒரு ஒரு பிராமண குடும்பத்திலையும் உள்ள குழந்தைகளுக்கும் கிடைக்கணும். அது மாதிரி ஒரு பிராமண குழந்தைகளாக நிறைய பிறக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறது. ஆஸ்மின் ராஷ்டிரே ராஜன்யே
निविशव्यः शूरो महारथो जायतामित्याह। राजन्य एव शौर्यं महिमानं दधाति।
இந்த தேசத்துல இருக்கக்கூடிய ராஜா எப்படி இருக்கணும்னா இஷவ்யா சூரஹா மகாரதா, அவர் பெரிய எல்லா தனுர்வித்தியும் தெரிஞ்சவனா இருக்கணும். இஷவ்யா சூரஹானா தைரிய புருஷன் அர்த்தம். சோப்லாங்க பயந்து அந்த தேசத்து அந்த நாட்டில் கோச்சுன்றாலோ இந்த கண்ட்ரி கோச்சுன்றாலோன்னு நம்ம தேசத்துக்கு ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது. எவன் என்ன அப்படிதான் நமக்கு யாரோ புண்ணியம் புண்ணியம் நம்ம பெரியவாள பண்ணி நமக்கு அதுவே ராஜா அமைஞ்சிருக்காரு. இப்ப உலகத்தையே உலக ராஜனா இருக்காரு. பெரியவாள பண்ண நமக்கு கிடைச்சிருக்காருமே ராஜா. தைரிய புருஷனா இருக்கணும். சூரஹா அவ காரியம் முடிச்ச பிறகுதான் தெரியும், ஓ இதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை பாஸ் பண்ணினாங்கிறது. அப்போ அது மாதிரி ஒரு தைரிய புருஷனாக இருக்க சூரஹா மகாரதா. மகாரதானா அர்ஜுனனை சொல்லுவார், கர்ணனை சொல்லுவார், துரோணரை சொல்லுவார், எல்லாருக்கும் குருவா இருந்த. ஏன்னா சதகம் சேனா அஜயத் சாகம் இந்திரனை பற்றி சொல்லும்போது நூற்றுக்கணக்கான சேனைகளை ஒண்டியா அடிச்சான். அப்பேற்பட்ட சக்தி உடையவனா இந்திரன். சேனைகள்னா ஒரு சேனையில ஆயிரக்கணக்கான வீரர்கள் இருப்பா. நூற்றுக்கணக்கான சேனைகளை ஒத்தரா ஒரு பக்கம் தனியா நின்று யுத்தம் பண்றான்னா பல மகாரதால்னு பேர்.
அது மாதிரி உள்ள ராஜா, சத்திரிய புருஷனா தர்மிஷ்டனா உள்ள ராஜா நமக்கு எப்பவும் அமையணும். அந்த ராஜாவுக்கு ஏதாவது கொஞ்சம் குறைச்சல் அந்த இந்த சக்தியில அவனுக்கு போய் சேரணும். இது மாதிரி ஒரு தர்மிஷ்டனா இருக்கணும். யதா ராஜா ததா பிரஜான்னு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோடைய காலத்துல அவர் ராஜ்ய பரிபாலனத்துல அத்தனை அயோத்தி மக்களும் தர்மிஷ்டானாவே இருந்தாங்க. அதர்மம் பண்ணணும்னு புத்தியில கூட தோணலையா. காரணம் ராஜா. ராமர் ஸ்ரீ ராமர் கோச்சுண்டுவார், தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு இருந்தான். அது போல நம்ம ராஜா தப்பா நினைச்சுப்பார் என்ன அப்படின்னு இந்த ராஜாக்கும் பிரஜைகளுக்கும் ஒரு பாந்தவியம் அது ஏற்படணும் அப்படிங்கிறது. ராஜன்ய ஏவ சௌரியம் மகிமானம் ததாதி தஸ்மாத் புரா ராஜன்யகஷப்ய
शूरो महारथो जायत दोग्धी धेनुरित्याह।
மாமேவ பயோ ததாதி. பசுமாடுகள்னா நிறைய பால் கறக்கணும். கோ பிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகாத்மா. நம்மளுடைய ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய இந்தியாவுடைய லட்சணம் தெரியுமா? ஆயிரக்கணக்கான பசுமாடுகள் இருந்தது. இப்போ குறைஞ்சிட்டு வருது. வசதி உள்ளவ அங்கேயும் நிறைய கோசாலையை சம்ரட்சணம் பண்ணணும். நிறைய பசுமாடுகள்லாம் நல்லா சுத்தமான பால் கறக்கணும். தஸ்மாத் புராதோப்தீதேனுரஜாயத ஓடானத்வானித்யாக. நல்லா பலசாலி, நல்லா பாரம் தாங்கக்கூடிய ஒரு காளை மாடுகள்லாம் நிறையா இருக்கும். தஸ்மாத் யூதே யூத ரிஷபான்னு ஒரு ஒரு கோசாலையிலையும் ஒரு நிறைய 2-3 காளை மாடு நிற்கணும். நிறைய குழந்தைகள் அதை அந்த பசுமாடு அபிவிருத்தி ஆகணுமே, ஊசி போட்டு வரக்கூடாது, இயற்கையா. அப்போ அதுக்கு காளை மாடு வேணும், பாரம் தாங்கக்கூடியது. நல்ல ரிஷபங்கிறது நந்திகேஸ்வர ஸ்வரூபமாச்சு, தர்மஸ்வரூபம்னு சொல்லுது சைவத்துல. அப்போ தஸ்மாத் புராவோடா நட்வான ஜாஜத ஆசுசப்திரித்யாஹ. நிறைய குதிரைகள்லாம் நிறைய வேணும். இது மாதிரி அஸ்வமேதயாகம்னா குதிரை வேணுமே, அது நல்லா வேகமாக போகக்கூடியதாக இருக்கணும். அதை வச்சுதான் அதனுடைய ஜாதியை, அதனுடைய லெவலை, அதனுடைய சக்தியை டிசைட் பண்ணுவாங்க.
அஸ்வமேவ ஜலம் ததாதி.
ஜலம்னா ஃபாஸ்ட், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கணும் குதிரை. தஸ்மாத் புராசரசோ புரந்தே
योषेत्याह।
ஸ்திரீகள்லாம் வந்து புரந்தியா இருக்கணுமா. புரந்தினா புரவாசிபிகி தியாயந்தி. அந்த தேசத்துல உள்ளவாலாம் அவளையே நினைச்சிருக்கணும், அவ்வளோ அழகியா இருக்கணும். உலக அழகிகள்லாம் இந்தியாவில் பிறக்கணும். இங்க பிறக்கக்கூடிய அத்தனை பெண்களும் உலக அழகி தான். காரணம், நல்ல ஒரு மந்திரத்தினால உண்டாகிறதுனால, ஏதோ சரீர சுகத்துக்காக உண்டாகுதுன்னா அப்படி இருக்காது.
இயற்கையான தேஜஸ் நம்ம அம்மா பாட்டிலேருந்து பார்த்துன்னு வரோமே, அந்த ஒரு தேஜஸ் அப்படி இருக்கணுமா? தேஜஸ்வியா இருக்கணுமா? புரந்தரி யோஷேத்யாக அது மாதிரி ஒரு அழகா அவளுக்கு வைக்கணும். தஸ்மாத்
योषित्येह रूपं दधाति तस्मात् श्रीयुवतिः प्रिया भावुका
ரதேஷ்டா இத்யாஹ. ரதத்துல ஏறினவனுக்கெல்லாம் ஜெயம் உண்டாகும். இப்போ நமக்கு இந்த ரதத்தை பார்த்தோம், காரில் தானே போயின்னு இருக்கோம். அப்போ நம்ம இப்படி வச்சுப்போம், இந்த யார் யாரெல்லாம் தர்மத்துக்கு ஜெயம் ஏற்படணும்னு நினைக்கிறானோ அவன் தான் காரில் ஏறணும். அதர்மம் பண்ணவங்களாம் காரில் ஏறக்கூடாது. அந்த காரு ஜெயத்தை அடையாது, பாதியில் எங்கேயா போய் நிற்கணும். ஜிஷ்ணு ரதேஷ்டா இத்யாஹ.
आह वै तत्र जिष्णुरथेष्ठा जायते यत्रैतेन यज्ञेन यजन्ते सभेयो युवेत्याह।
ஒரு சபைன்னு எடுத்துட்டா நல்லா சிறு வயசு வித்வான்கள் பார்க்குறோம் பார்த்தீங்களா? 20-25 வேதம் படிக்கிறது பாருங்க, பின்னாடி பாருங்க, இதை சொல்லிட்டே இருப்பா. எங்கேயாவது மா சாஸ்திரம் எங்கேயாவது ஒரு குழந்தை நன்னா சொல்லக்கூடிய வேதாத்தியனம் பண்ணா அவன் நம்ம கட்சிக்கு வரணும்டா, கூப்பிடாவன் தூக்குறாவன் நேரடியாக கொண்டு வந்து வச்சுருவார். அப்படி வந்தவா தான் இன்னைக்கு நாங்களாம் முன்னாடி உட்கார்ந்து வித்வான்களா. சிறு வயசுல வந்தது 25 வருஷமா வந்துருந்தோம்னா அன்னைக்கு அவன் முடிவு பண்ணினான். சின்ன வயசு பசங்களுக்கு முதல்ல இங்க இங்க அந்த வித்வான்களை நம்ம சபையில பாராயணம் பண்ணணும். யோ வை பூர்வ வயசி ச சபேயோ யுவா, யுவாக்கள் நிறைஞ்சதா இருக்கணுமா சபை. தஸ்மாத் தஸ்மாத் யுவா
प्रियो भावुकः अस्य यजमानस्य वीरो जायतामित्याह। आह वै तत्र यजमानस्य वीरो जायते।
மாதிரி ஆங்காங்கே நல்ல காரியம் பண்றவங்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கணும். வீரஹானா லௌகிக வைதிக கர்மசு குஷலஹா வீரஹா. வேதமும் படிக்கணும், லௌகிக வித்தியிலும் கெட்டிக்காரனா இருக்கணும், ரெண்டுலையும் கெட்டிக்காரனா இருக்கணும். அப்படி உள்ள குழந்தைகள் நிறைய பிறக்கணும். அப்புறம்
वीरो जायतामित्याह। आह वै तत्र यजमानस्य वीरो जायते यत्रैतेन यज्ञेन यजन्ते निकामे निकामेन पर्जन्यो वर्षत्वित्याह।
காமே நிகாமே
ह वै तत्र पर्जन्यो वर्षति यत्रैतेन यज्ञेन यजन्ते फलिनी।
யதா யதா காமயதே ததா ததா விருஷ்டிஹி. எப்ப எப்பெல்லாம் மழை வேணும்னு நினைக்கிறோமோ விதைச்சிருக்கா. வானம் பார்த்த பூமின்னு எல்லா ஊர்லயும் நதி போறதா? இப்போ நதி இல்லாத ஊர்ல யாரு கதி? சுவாமி தான் கதி. அப்போ மழை பொழிஞ்சு அந்த விவசாயம் நல்லா செழிப்பா வளர்ந்து நிறைய தானிய சமிருத்தி, திரவிய சமிருத்தி, உலகமே சுபிக்ஷமா இருக்கணும். அதுக்கு மழை வேணும். நிறைய காலத்துல மழை பெய்யணும். நல்லா பயிர் விளைஞ்சிருக்கும், மழை பெஞ்சதுன்னா எல்லாம் அழிஞ்சு போயிடும். விதைச்ச உடனே மழை வரணும். அது மாதிரி மழை வரணும்.
ஃபலின்யோ நவோஷதய
पच्यन्तामित्याह फलिन्याः वै तत्रौषधयः पच्यन्ते यज्ञेन यजन्ते।
நிறைய நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள் பழங்கள்லாம் ரசத்தோட அது ஒரிஜினலாக இருக்கணும். இப்போ நம்ம சொல்கிறோமே ஆர்கானிக்னு, இயற்கையாக அது பழுத்ததாக இருக்கணும், அது ரசத்தோடு சேர்ந்ததாக இருக்கணும். முதல் நாளே சொன்னோம் இல்லையா, எது சாப்பிட்டாலும் அது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதா இருக்கணும். அன்னம்னா எது அத்தியதே திஜ பூதானி தஸ்மா, எது எதெல்லாம் சாப்பிட்றோமோ அது எல்லாத்துக்கும் அன்னம் பேர். நான் வாத்தியார் சொல்லுவார், சர்வம் சர்வம் அன்னம் அபிபஷ்யன்னு. சர்வ சப்தத்தினால எல்லாத்தையும் தொடுங்கிறது, எல்லாத்துக்கும் அன்னம் தான் பேர். அப்போது நமக்கு கிடைக்கிறது எல்லாமே நல்ல ரசத்தோடு சேர்ந்ததா இருக்கணும். ஃபலின்யோ நவோஷதய பச்யந்தாமித்யாஹ
फलिन्याः वै तत्रौषधयः पच्यन्ते यत्रैतेन यज्ञेन
யோகக்ஷேமோ ந கல்பதாமித்யாஹ. யோகக்ஷேமமானது சரியாக நடக்கணும். யோகம்னா என்ன? அன்றாடம் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் எது எது கிடைக்கணுமோ அது யோகம்னு பேர். இப்போ நம்ம அன்றாடம் நமக்கு தீர்த்தம் வேணும், அனுஷ்டானத்துக்கு வேணும், அது யோகம். கிடைச்சதுன்னா யோகம். நம்ம வசிக்கக்கூடிய இடத்துல நல்ல ஜலம் கிடைச்சதா யோகம். நம்ம வசிக்கக்கூடிய இடத்துல நல்ல ஒரு இப்போ கரண்ட் இல்லாமல் இருக்க முடியும், கரண்ட் போகவே இல்லையா யோகம் இல்லையா? அப்போ நமக்கு எது எதெல்லாம் அனுஷ்டானத்துக்கு ஆனுகூல்யமாக வேணுமோ அதெல்லாம் யோகம்னு பேர். அன்றாட ஜீவனத்துக்கு எது எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் யோகம்னு பேர். நமக்கு மட்டும் கிடையாது, பசுபட்சிகள் ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் அதுக்கு வேண்டிய யோகங்கிறது கிடைக்கணும். யோகா சரி, கிடைச்சதை வச்சு பரிபாலனம் பண்ணணும், அது க்ஷேமம். இழந்துடக்கூடாது, அது இழந்துடக்கூடாது. சுவாமி கொடுத்ததை ஜாக்கிரதையா வச்சு பரிபாலனம் பண்ணணும், அது க்ஷேமம்னு பேர். இந்த யோகக்ஷேமத்தை நாம வந்து அவர் சொல்ற யோகக்ஷேமம் மகாமியம்ங்கிற, நீ வந்து என்னுடைய தியானமா என்னுடைய லைஃப்பை அப்படியே ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா புண்ணியாசன் சொல்ற மாதிரி வாழ்க்கையில 10 நிமிஷம் பக்தி பண்ணக்கூடாது. வாழ்க்கையே பக்தி. எதற்கரோஷி எதஸ்நாசி எத் ஜுகோஷின்னு எது எதெல்லாம் சாப்பிட்றோமோ அதெல்லாம் உனக்கு நைவேத்தியம், நைவேத்தியம். எது எதெல்லாம் நான் எங்கெங்கெல்லாம் நடக்கிறோனோ அதெல்லாம் உன்னுடைய க்ஷேத்திரம், எது எதெல்லாம் சாப்பிட்றேனோ அதெல்லாம் உன்னுடைய தீர்த்தம்னு சொல்றது மாதிரி. அப்போது என்ன அர்த்தம்? நாம் சுவாமி கைங்கரியமா, அருணாச்சல கைங்கரியமா இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்துட்டோமே, பொண்ணு 10th எழுதுறமே, அவனோட ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுவோம். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கைங்கரியம் முக்கியம். தர்ம கைங்கரியம், சிவ கைங்கரியம், அருணாச்சல கைங்கரியம்னு வந்தவர்களுடைய யோகக்ஷேமத்தை அருணாச்சலேஸ்வரர் அவர் பார்த்துட்டு இந்த யோகக்ஷேமத்தை எல்லாரும் சுவாமி அப்படி நிர்வாகம் செய்து இந்த வேதத்தில் அஸ்வமேத யாகத்தில் சொன்ன அத்தனை பலனும் நம்ம தேசத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கிடைச்சி அத்தனை பேரும் சிவபக்தியோட விஷ்ணு பக்தியோட தர்மிஷ்டாலாக இருந்து க்ஷேமத்தை அடையணும் பிரார்த்தனை பண்ணி இந்த உபன்யாசத்தை இதோட உபசம்ஹாரம் பண்றோம். நம பார்வதி பதயே.
ஹர மகாதேவா.